இன்றைய பின்னேரத்துக்கு வந்து மரக்கறிகள் போட்டு ரொட்டி சுட்டு நான். அதுக்கு வந்து தேவையான அளவு மாவு எடுத்துட்டு வெங்காயத்தை நல்லா குட்டி குட்டியாக வெட்டி போட்டுட்டு உரைப்புக்கு ஏற்ற அளவு பச்சை மிளகாயும் போட்டுட்டு கோவாயை வந்து நல்ல மெல்லிசாக சின்ன சின்ன வெட்டி போட்டுட்டு கேரட்டையும் சீவி போட்டுட்டு தேங்காய் பூவும் போட்டுட்டு தேவையான அளவு உப்பும் போட்டுட்டு கையால் நல்லா கலந்து விடுங்கோ. கலந்து விட்டுட்டு இளம் சூடான தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி வடிவாக மாவை குழச்சி எடுக்க போகிறோம். குழச்சி எடுத்த மாவுக்கு மேலே வந்து எண்ணெயை கொஞ்சம் ஊற்றிட்டு வடிவாக உருட்டி இதை ஒரு குழச்சி நான் ஒரு மணத்தியால் மூடி வச்சு நான் ஒரு மணத்தியாலத்துக்கு பிறகு எடுத்து சுடைக்க எந்த அளவுக்கு ரொட்டி தேவையோ அந்த அளவுக்கு உருண்டை எடுத்து வச்சுட்டு இப்போ ரொட்டி சுட போகிறோம். மா உருட்டைக்குள்ள வந்து மேலே கொஞ்சம் மாவை தூவி உருட்டுங்கோ. உருட்டிட்டு வந்து இப்போ ரொட்டி சுடைக்க வந்து ஒரு சொட்டு எண்ணெய் ஊற்றி சுட்டுனா நல்லா இருந்தது. ஸோ ரொட்டி சுட்டு கொண்டு இருக்கைக்கே சும்மாவே சாப்பிடு நான் கறியே தேவையில்லை, சும்மா சாப்பிடவும் நல்லா இருக்கும். நான் வந்து எல்லா ரொட்டியும் சுட்டுட்டு இன்றைக்கு மத்தியானத்துக்கு சமைச்ச கத்தரிக்காய் தொக்கு இருந்தது. அப்போ அதோடு சாப்பிட்டேன்னா நல்லா இருந்த உண்மைக்கும். இந்த செய்முறை வீடியோ வந்து ஒரு ஆன்ட்டி எனக்கு சொல்லியிருந்தா. நான் ஏற்கனவே வெங்காயம், பச்சை மிளகாய், கேரட், தேங்காய் பூ போட்டு ஒரு செய்முறை போட்டிருந்தேன் நான் ரொட்டி செய்கிறது. அந்த ஆன்ட்டி பார்த்துட்டு சொல்லியிருந்த நீங்கள் இதோட கோவா வெந்தயக்கீரையும் போட்டு செய்தால் நல்லா இருக்கும் அப்படின்ட்டு. வெந்தயக்கீரை வந்து இங்கே இல்லை, சரியான தட்டுப்பாடு, அப்போ கிடைக்கல. அதுக்கு பதிலாக நான் அன்றைக்கு கோவா மட்டும் போட்டு செய்தேன். கேரட், கோவா, வெங்காயங்கள் போட்டு செய்தேன். நான் உண்மைக்கும் நல்லா இருந்தது. தனியாக சாப்பிடவும் நல்லா இருந்தது, கறியோடு சாப்பிடவும் நல்லா இருந்தது. அடுத்த முறை வந்து வெந்தயக்கீரை கிடைச்சதுன்னு சொன்னால் வெந்தயக்கீரையும் போட்டு ரொட்டி சுட்டு காட்டுறேன். பாய் எல்லாருக்கும். எல்லாரும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.